கண்ணன் வந்தான் எங்கள் கண்ணன் வந்தான், கீதை பாராயணம் கேட்டிட கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான் எங்கள் கண்ணன் வந்தான், கீதை பாராயணம் கேட்டிட கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். ஆடி மாதம் கீதை பாராயணம் செய்தோம், உன்னை நினைத்து நாங்களும் பூஜை செய்தோம். உந்த நாமம் சொல்லி சொல்லி அர்ச்சனை செய்தோம், உன்னையே கதி என்று நம்பி வந்தோம். கருணை என்னும் மழையை நீயும் பொழிய வேண்டும், எங்கள் உள்ளம் அதில் நனைந்து மகிழ வேண்டும். கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான் எங்கள் கண்ணன் வந்தான், கீதை பாராயணம் கேட்டிட கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். அர்ஜுனன் மனம் தெளிவு பெற கீதை சொன்னாய், பாரத போ வெற்றி பெற சாரதியானாய். எங்கள் வாழ்க்கை யுத்தத்திலும் சாரதியாக வந்து எம்மை காத்தருள வேண்டும் கண்ணா. எங்கள் துன்பம் யாவையும் உன்னிடம் சொன்னோம், எங்கள் வாழ்வை உன்னிடம் தந்தே நின்றோம். கண்ணா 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 கண்ணா. கண்ணன் வந்தான் எங்கள் கண்ணன் வந்தான், கீதை பாராயணம் கேட்டிட கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான்.